அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஓட்டமாவடி மாஞ்சோலை ஹிலிரியா ஜும்மா பள்ளி வாயில் அருகாமையில் வசித்து வரும் நூர் முகம்மது அன்வர் என்கின்ற சகோதரர் கடந்த இரண்டு வருடங்களாக இரண்டு சிறுநீரகங்களும் பாதிக்கப்பட்ட நிலையில் தற்போது இரண்டு சிறுநீரகங்களும் முழுமையாக செயலிழந்த நிலையில் தற்போது இரண்டு சிறுநீரகங்களில் ஒன்றையாவது மாற்று அறுவை சிகிச்சை செய்வதன் ஊடாக மட்டுமே இவர் உயிர் வாழ முடியும் என்கின்ற நிலையில் தற்போது மாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்காக சுமார் எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் நிதி தேவைப்படுவதாகவும் எழுபத்தஞ்சு லட்சம் என்கின்ற பெரும் அளவான தொகையினை அன்றாடம் கூலித்தொழில் செய்கின்ற இந்த சகோதரரினால் ஈடு செய்ய முடியாத நிலையில் நல்லுள்ளங்கள் கொண்ட தனவந்தர்கள் ஊடாக நிதி உதவி கோரியுள்ளார். தயவு செய்து உதவி செய்யக்கூடிய நல்லுள்ளங்கள் கொண்ட சகோதரர்கள் இவருடைய வங்கிக் கணக்கின் ஊடாகவும் மற்றும் அவருடைய தொலைபேசியின் ஊடாகவும் அழைப்பினை மேற்கொண்டு அவருடைய இல்லத்துக்கு சென்று உங்களுடைய உதவியினை வழங்க முடியும் என்கின்ற ஒரு நல்லொரு எண்ணத்துடன் இந்த பதிவினை இடுகின்றேன். வைத்தியசாலையினால் வழங்கப்பட்டுள்ள கால எல்லையானது மிகவும் குறுகிய காலமான இரண்டு மாதங்களே எஞ்சியுள்ள நிலையில் தற்போது தனவந்தர்கள் ஊடாக சுமார் பனிரெண்டு லட்சம் ரூபாய் நிதி மட்டுமே சேகரிக்க முடிந்த நிலையில் தற்போது குறுகிய காலத்துக்குள் மிக அதிகமான நிதி தேவைப்படுவதனால் உதவி செய்யக்கூடிய நல்லுள்ளங்கள் கொண்ட சகோதரர்கள் வெறுமனே இந்த தகவலினை பார்த்துவிட்டு விடாமல் தயவு செய்து உதவி செய்யக்கூடிய நல்லுள்ளங்கள் கொண்ட சகோதரர்களுக்கு இந்த தகவலினை பகிருங்கள். அவர்கள் உதவி செய்யக்கூடும். உதவி செய்யும் போது அதன் நன்மை உங்களுக்கும் வந்து சேரும் என்கின்ற ஒரு நல்லொரு எண்ணத்துடன் இந்த தகவலினை மற்றவர்களுக்கு பகிருங்கள். அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.